ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோக சங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ குரு காஞ்சி மகா பெரியவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு என்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, வருகின்ற வைகாசி மாத பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாக வைகாசி மாதம் பிறந்தா வழி பிறக்குங்கிறாங்க. கால புருஷனுக்கு இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. அந்த ராசியில சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறதான் வைகாசி மாசங்கிறாங்க. இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி எல்லாமே வெற்றியா மாறுங்கிறாங்க, ஒரே நிலையா நிக்குங்கிறாங்க. ஏன்னா இது ஸ்திர ராசி. அப்ப வைகாசி மாசத்துல எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே எல்லாமே நல்ல யோகமா இருக்குங்கிறாங்க. ஏன் யோகமா இருக்குங்கிறாங்க? இந்த ராசியுடைய அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அவருடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலுமே மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாதம். எந்த காரியம் பண்ணாலும் ஏன் வைகாசி மாசத்தை மட்டும் மெயினா மென்ஷன் பண்றாங்க? இது லாபத்தை தரக்கூடிய மாசம், வெற்றியை தரக்கூடிய மாசம், வருமானத்தை தரக்கூடிய மாசம். இந்த மாசம் சுபகாரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷ காலம் மட்டும்தாங்க. வைகாசி விசாக நட்சத்திரத்துல முருகபெருமானுக்கு உகந்த மாசம் இந்த வைகாசி மாசம் தான். அந்த நட்சத்திரம் வரும்போது முருகபெருமான நிறைய பேர் வழிபாடு பண்ணுங்க. நம்முடைய தமிழ் கடவுளான முருகபெருமான வழிபாடு பண்றது மிக சிறப்பு. அந்த வைகாசி விசாக நட்சத்திரம் வரும்போது முருகன் கோயில போய் மகா அபிஷேகங்கள் பண்ணி அன்னதானம் பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். உங்க வீட்டை நல்ல ஒரு சுபிட்சம் கிடைக்கும், நல்ல ஒரு அனுகூலங்கள் கிடைக்குங்கிறாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் உணவு தானம் பண்ணா அந்த மாசத்துல ரொம்ப உகந்துங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. ஏன்னா அங்க யார்? சந்திரன் உச்சமாகிறார், சுக்கிரன் ஆட்சி ஆகிறார். அப்ப உணவு தானம் பண்ண பண்ண நம்ம வீட்டுல வளர்ச்சிகள் இருக்குங்கிறாங்க. அப்ப இந்த மாசத்துல எல்லாருமே கோவில் வழிபாடு பண்ணுங்க, இறை சிந்தனை பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு இறை சக்தி கிடைக்கும். இதுல இன்னொரு மாசத்துல பாத்தீங்கன்னா இந்த கரெக்டா வைகாசி மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அக்னி நிவர்த்தி வருது, அக்னி நிவர்த்தி வருது. வைகாசி விசாகங்கிறது பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி தான் வருது. வைகாசி மாசம் 9ஆம் தேதியில எல்லாருமே முருகபெருமானை நோக்கி கோயிலுக்கு போங்க, எல்லா வழிபாடு பண்ணுங்க. எல்லா அருளும் முருகனுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த மாசத்துல உள்ள முகூர்த்தத்தை பார்ப்போம்.
பொதுவா பாருங்க, வரக்கூடிய முதல் முகூர்த்தம் வைகாசி மாசம் 6ஆம் தேதி சூப்பர் முகூர்த்தம், வளர்பிறை முகூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில வருது. சுபகாரியத்துக்கு உகந்தது பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். அடுத்த முகூர்த்தம் பார்த்தோம்னா 13ஆம் தேதி தான், அதுவும் ஞாயிற்றுக்கிழமை. ஆனா இது தேய்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து வைகாசி மாசம் 20ஆம் தேதி, அதுவும் தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது, வளர்பிறை முகூர்த்தம். இந்த முகூர்த்தம் ரொம்ப உகந்த முகூர்த்தம். இந்த மாசத்துல பாருங்க எல்லாமே 4 முகூர்த்தம் ஞாயிற்றுக்கிழமையில வருது பாருங்க, சூப்பர் முகூர்த்தம். அடுத்து பாத்தீங்கன்னா 28ஆம் தேதி திங்கட்கிழமை வளர்பிறை முகூர்த்தம் சூப்பர் முகூர்த்தமா வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30ஆம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம் வருது. இதுதான் இந்த மாசத்துல வரக்கூடிய முகூர்த்த காலங்கள். அப்ப இந்த சுபகாரியத்துக்கு இந்த மாசத்தை ஃபுல்லா எடுத்துங்க. எந்த காரியம் பண்ணாலுமே உங்களுக்கு வெற்றியா வரும். இப்ப இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே வரக்கூடிய வைகாசி மாசம் என்ன யோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, பொதுவாக துலா ராசி கால புருஷனுடைய 7வது ராசி தாங்க இந்த துலாம் ராசி. துலா ராசியில பிறந்துட்டா இதுலயுமே பாருங்க, கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசிகிட்ட கண்டிப்பாக இருக்கும். நல்ல உழைப்பாளிகள் யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். ஏன் இங்க உழைப்பாளிய ஃபுல்லா மென்ஷன் பண்றாங்க? ஏன்னா இந்த ராசியில சனி பகவான் உச்சமாகறாருங்க. அப்ப சனி பகவான் உச்சமா இருந்தா கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து நீதி நேர்மையான குணம் இருக்கும் துலா ராசி என்பவர்கள்ட்ட. யாரையும் ஏமாத்த மாட்டாங்க. இதுலயுமே நீதி நேர்மையை கண்ணியம் கட்டுப்பாடோட பயணிக்கக்கூடிய யாருன்னா துலா ராசிக்காரங்க தான். ஆனா இவங்க ஒரு லட்சியத்துல நினைச்சிட்டாங்கன்னா அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையிற எண்ணங்கள் மைண்ட் செட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இதான் துலாம். ஒரு காரியத்தை நினைச்சா கண்டிப்பா அதை முடிக்கணுங்கிற எண்ணங்கள் மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும் துலா ராசி என்பவர்கள்ட்ட. அது மட்டும் இல்லைங்க, இந்த ராசி வந்து பாருங்க காற்று ராசியா, இசை கலை இதெல்லாம் ரொம்ப விரும்பக்கூடிய ராசி. காற்று ராசினா எந்த வேலையுமே ஒரு ரசிச்சு ரசனையை ரசிச்சு பார்க்கக்கூடிய குணம் இருக்கும். இசையில ஆர்வம் இருக்கும், கலையில ஆர்வம் இருக்கும். இது எல்லாமே துளாராசிட்ட கண்டிப்பா உண்டு. சிற்பி வேலை பார்க்குறாங்களா, துளாராசி துலா லக்னமா இருப்பாங்க. எடுத்து பாருங்க, ஓவியம் வரைகிறது சூப்பரா இருக்கும். நடன, நாட்டியம், இசை, கலை இதுக்கெல்லாம் அதிபதி நீங்க தான். சரிங்களா? நீங்க தான் இதுக்கெல்லாம் காரகமே. இந்த ராசியில பிறந்துட்டா அந்த எண்ணம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. நிறைய கற்பனை அதிகமா இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா நீட்டா சென்ட் அடிச்சு நீட்டா மேக்கப் பண்ணிட்டு ஒரு நாகரிகமா ரொம்ப டீசெண்டா போகக்கூடிய யாருன்னா நீங்க தான். ட்ரெஸ் செஞ்சுன்னா நச்சுன்னு பண்ணுவீங்க, அதான் துலாம்.
ஆனா உழைக்கக்கூடிய குணம் இருக்கும் பாத்துக்கோங்க. சோம்பேறி கிடையாது துளாராசிக்காரங்க. கடுமையான உழைப்பாளிகள். விடாம எது வந்தாலும் சரி விடாம முயற்சி பண்ணி அந்த விஷயம் எப்படியாச்சும் நம்ம அடைங்கிற எண்ணம் ரொம்ப இருக்குங்க. தொழில் வேலையில ரொம்ப அக்கறை எடுத்துக்கூடிய ஆளுங்க அவங்க. அதான் துலாம், நேர்மையான ராசி துலாம். அப்படிப்பட்ட துளாராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன் எல்லாருமே எதிர்பார்க்கறது இந்த வைகாசி மாசம் தாங்க. ஏன்னா தமிழ் மாதத்துல ஒரு முக்கியமான மாதம் வைகாசி மாசத்தை சொல்றாங்க. இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலுமே நல்லது நடக்குங்கிறாங்க. ஏன்னா இது கால புருஷனுக்கு இரண்டாவது மாதம். கால புருஷனுக்கு இரண்டாவது மாதம் வைகாசி மாதம். குடும்பத்துல சூரிய சஞ்சாரம் செய்யறது தான் வைகாசி மாசங்கிறாங்க. குடும்ப ஸ்தானத்துல போய் உட்கார்றாரு சூரியன். இப்ப வைகாசி மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி அது வளர்ந்துகிட்டே போகுங்கிறாங்க. வளர்ந்துகிட்டே போகுங்கிறாங்க வைகாசி மாசத்துல. அதெல்லாம் எல்லா நிகழ்வும் பாருங்க. வைகாசி பிறந்தா வழி பிறக்குங்க சொல்லுவாங்க பாருங்க. அதுதான் இந்த பழமொழியை சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட மாசம்தான் இந்த வைகாசி மாசம். வைகாசில எந்த விஷயம் பண்ணாலும் சரி சூப்பரா இருக்கும். அது மிகப்பெரிய லாபத்தை காட்டும். ஏன் லாபத்தை காட்டும்? அது ரெண்டாவதுனா தனம் தானே, வருமானம் தானே. அங்க யாருங்க அதிபதி? சுக்கிரன், மகாலட்சுமி அந்த இடம். அப்ப மகாலட்சுமி கடாட்சகம் இருக்கும் அந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலுமே. அதான் அந்த வைகாசி மாசத்துல எல்லாருமே ஃபாலோ பண்ணுவாங்க பாருங்க. இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் நல்லா இருக்குங்கிற மன தைரியம் அவங்களுக்கு வரும். சித்திரை எப்ப முடியும், வைகாசி எப்ப பிறக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல இருப்பாங்க நிறைய பேர். அப்படிப்பட்ட வைகாசி மாசம் உங்களுக்கு துளாராசி என்பவர்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்கு தான் கொண்டு போறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குன்னு சொல்லி பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப அந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதி ஜாதகம் தான் ஃபர்ஸ்ட். நம்ம உடம்புல 9 நவக்கிரக ஒளிகள் இயங்குதுங்க. அது எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான பலனை கண்டிப்பா கொடுத்துரும். எந்த கிரகம் பலவீனமோ அதான் நம்முடைய கர்ம வினை எப்ப வேலை செய்யும், அந்த தேதி நேரம் வரும்போது வேலை செய்யும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் உனக்கு நீ பார்த்து போப்பா, இத்தனை வயசுக்கு தொழில் பண்ணுப்பா, இத்தனை வயசும் வேலைக்கு போப்பா, எதை சொல்லுவாங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல தசாபுத்தியை வச்சுதான் கம்பேர் பண்ணி தான் சொல்ல முடியும். அதனாலதான் எல்லா வீடியும் ஒரு பொது பலன் பொது பலன் சொல்றேன். சில பேர் என்ன சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்து மேட்ச் பண்ணுங்க, கரெக்டா மாறாது வராது. இப்ப துளாராசிக்கு என்ன மாதிரி யோகம் வரப்போகுது பார்ப்போம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா துளாராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. நம்ம சேனலை பாக்குறாங்கன்னா அவங்களுடைய துன்பங்கள் மறையணுங்க. அதாங்க எங்களுடைய நோக்கமே. அதான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் உங்கள்ட்ட, கர்ம வினை இல்லாம யாருமே பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்ம வினை இருக்குது. எல்லாமே அந்த தடையில தாண்டி தான் வரணும். அப்ப நம்ம என்ன பரிகாரம் பண்ணணும்? கிரகத்துக்கு ஏற்ற நம்ம மாத்திக்கங்க, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. ஒரு கிரகம் பாதிக்குதுன்னா அதனாலதான் முன்னோர்கள் முனிவர்கள் நிறைய கோவிலை வச்சாங்க. இந்த கோயிலுக்கு போங்க, இந்த கிரகத்துடைய பாதிப்பு இந்த கோயிலுக்கு போங்க, இது குறையுங்கிறாங்க. இந்த உணவை சாப்பிடுங்க, இந்த கிரகத்துக்கு உதவி பண்ணுங்க, அதுவும் அன்னதானம் பண்ணுங்க, ஏதோ சொல்றாங்க. ஏன் எல்லா சரி அன்னதானம் தானே எடுக்கிறாங்க. அந்த இருக்கிறதுலே சிறந்த தானம் அன்னதானம் தான். அதை பண்ணும்போது எல்லாமே மாறப்போகும், மாறிடும். அதனாலதான் பரிகாரத்துல 2 முறை பரிகாரம் இருக்கு. வாழ்வியல் பரிகாரம், அடுத்து பார்த்தோன்னா கோவில் வழிபாடு. அதுக்கேற்ற நம்ம பயணிச்சு போனா எல்லாமே வெற்றியா வரும். இப்ப துலா ராசிக்கு என்ன யோகம் வரப்போகுது, இதை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். உங்க ராசியில இருந்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாருங்க. 5ஆம் பாவத்துல கும்பராசியில, 6ஆம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. மீன ராசியில அடுத்து 7ஆம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு மேஷ ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 8ஆம் பாவத்துல குரு பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், ஒரு 3 கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க. 12ஆம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இதான் இந்த மாதத்துடைய கிரகத்துடைய கோள்களின் நிலவரம். இதுல 2-3 கிரக பயிற்சி வருது. 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ராகு செவ்வாய் பகவான் வந்து ஸ்ட்ரைட்டாக 7ஆம் பாவத்துக்கு வர்றாரு. வைகாசி 19, நல்லா பாத்துக்கணும். வைகாசி 19 7ஆம் பாவத்துக்கு வருவார். வைகாசி 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா புதன் பகவான் ரிஷப ராசிக்கு போவார். அவர் சொந்த வீட்டுக்கு, உங்களுடைய ராசி அதிபதி சொந்த வீட்டுக்கு போய் நிற்பார். ரிஷப ராசியில உங்களுடைய அதிபதியோட சேர்ந்துருவார். அப்ப இந்த மாசம் பாருங்க, உங்களுடைய ராசி அதிபதி ஆட்சி பலத்துல உட்கார்ந்து இருக்கிறார். யாரு? சுக்கிர பகவான். துலா ராசி அதிபதி யாரு? சுக்கிர பகவான். உங்களோட அதிபதி யாரோட சேர்ந்திருக்காரு? லாபஸ்தான அதிபதியோட சேர்ந்து உட்கார்ந்திருக்காரு. அப்ப இந்த மாசத்துல திடீர் யோகம் இருக்குதுன்னு காட்டுறாரு. முதல் பலன் திடீர் யோகம் இருக்குது, இதை எடுத்துக்க ரெடியா இருங்க அப்படிங்கிறார். ஏங்க திடீர் யோகம்னு அந்த இடத்த போய் இங்க சொல்றீங்க? 8ஆம் பாவனே திடீர் யோகம் தானுங்க. 8ஆம் பாவனே எல்லாரும் வம்பு வழக்கு பிரச்சனை எடுக்கக்கூடாது. அங்கே திடீர் யோகம் மறைமுக யோகம் இருக்குது. அதை எடுத்து கரெக்டா நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா அந்த யோகம் உங்களுக்கு வேலை செய்யும். பயங்கரமா மைண்ட் சிந்தனை ஓடும். இப்ப இவங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. 8ஆம் பாவத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அவங்களுக்கு யோசனை எல்லாமே பயங்கரமா இருக்கும். பயங்கரமா சிந்திப்பாங்க. ஒரு மறைந்த ரகசியத்தை வெளியில கொண்டாக்கூடிய கெப்பாசிட்டி வந்துடும். அதான் திடீர் ராஜ யோகம் துலா ராசி. சொந்த வீட்டை தான் ஆட்சியா உட்காந்துருக்காரு சுக்கிர பகவான். 8ஆம் பாவத்துல சுக்கிர பகவான் போனாலும் துளாராசியை பாதிக்கவே பாதிக்காது. அது எல்லாமே நான் சொன்னது திடீர் ராஜயோகமா மாறிடும். அப்ப இந்த காலகட்டம் துளாராசிக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி பலனை பார்த்தீங்க? வருமானம் ரொம்ப, பொருளாதாரம் ரொம்ப வீழ்ச்சியில போய் விழுந்துட்டாங்க.
எதிர்பார்த்த தனலாபம் வருமானம் சரியா இல்லை. யாருக்கு? துளாராசிக்காரங்களுக்கு. பணத்துல பிரச்சனை, குடும்பத்துல பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், நிறைய தடைகளை பார்த்துட்டாங்க, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிட்டாங்க, வேலை நிரந்தரமா கிடைக்கல, உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல ஒரு மேல் அதிகாரிகிட்ட ஒரு பிரச்சனை, ஒரு இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், படிக்கக்கூடிய மாணவ மாணவிக்கு ஒரு மந்தமான தன்மைகள், இதெல்லாம் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல உள்ள அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து நிறைய ஒரு வருஷம் பாருங்க இல்ல துளாராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு நல்லதுமே கிடைக்கல, நடக்கல தெரியுங்களா? யாரு ஜாதகத்துல குரு பகவான் சரியா இல்லையோ அவங்களுக்குலாம் நிறைய ஒரு பிரச்சனைய பார்த்துட்டாங்க ஒரு வருஷ காலம். 2023 எடுத்துக்கங்க, 22 ஏப்ரல்ல இருந்து 2023 ஏப்ரல் மட்டும் பாருங்க, சரியான ஒரு பலன் இங்க இல்லை. எல்லாமே வேலை உத்தியோகத்துல மாற்றம், எதிரி பிரச்சனை, கடன் பிரச்சனை, வருமான பிரச்சனை, சகோதர பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனை, இடத்துல பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, வண்டியில ரிப்பேரு, வாகன ரிப்பேரு, குழந்தைகளுக்கு பிரச்சனை, மனைவி எதிரியா மாறுறது, இல்ல நண்பன் எதிரியா மாறுறது, இது மாதிரி நிறைய நிகழ்வுல பார்த்து வாழ்க்கையை நொந்து போய் பல விஷயத்துக்கு போயிட்டாங்க துளாராசிக்காரங்க. இது எல்லாமே இதுக்கு முன்னாடி கண்டிப்பா நடந்துச்சுங்க. இனிமே நடக்குமா? நடக்காது. ஏன்னா அவர் ஆட்சி பலமாகிறார். சுக்கிர பகவான் சொந்த வீட்டுல போய் ஆட்சி ஆகிறார். இப்ப எந்த இதுவுமே எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி உங்களுக்கு உண்டுங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி இனிமே உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும். ஏன் தைரியம் வருங்கிற சொல்றேன்? அங்க யாரு இருக்குது? சூரியன் இருக்காங்க. நீங்க வந்து எல்லாம் என்ன வேலையை பார்ப்பீங்க, சூரியனை மாறிடுவீங்க. யாரு? குருவும் உட்காந்துருக்காரு பாருங்க, குரு பகவானும் உட்காந்துருக்காரு. இதுல வந்து குரு வந்து என்னை பொறுத்த துளாராசி நான் எல்லாத்துக்கும் சொல்றேன், குரு பயிற்சி சொல்றேன், குரு பயிற்சியா சொல்லியிருப்பேன். எது வந்தாலும் சரி குரு பயிற்சியில நிறைய உங்களுக்கு விபரீத ராஜயோகமா தான் மாறும். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் சொன்னல, அந்த யோகம் கண்டிப்பாக துளாராசி கண்டிப்பா வேலை செய்யும். அப்ப நிறைய ஒரு மாற்றங்கள் என்னை பொறுத்தவரை நிறைய இருக்குது துளாராசியில. இந்த மாசம் எல்லாமே பாருங்க, வைகாசி மாசம் பிறந்த உடனே ஒரு இடமாற்றம் கண்டிப்பா பண்ண போறீங்க. எதுல? வேலை உத்தியோகத்துல. வேலை உத்தியோகத்துல சூப்பரான ஒரு இடமாற்றம் பண்ண போறீங்க. பிடிச்ச வேலையில உட்கார போறீங்க. ஏன் வேலை உத்தியோகத்துல மட்டும் நீங்க இடம் மாறுவீங்கன்னு சொல்றீங்க? என்ன காரணம்? 11ஆம் வீட்டு அதிபதியோட சூரியோட சேர்ந்து சுக்கிர பகவான் இருக்காருங்க. பிடிச்ச வேலையில வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ளவங்க ஒரு ப்ரமோஷனான வேலையில உட்கார போறாங்க. அதுவும் தலைமை பொறுப்புல இருக்க போறாங்க. அதனாலதான் நான் வேலை உத்தியோகத்துல மாற போறீங்க. ஏன் ப்ரமோஷனான வேலை? அது 11ஆம் வீட்டு அதிபதி சேர்ந்து போய் உட்காந்துருக்காரு. அப்ப வேலை உத்தியோகத்துல ப்ரமோஷன், வேலை இடமாற்றம், நல்ல ஒரு மாற்றம் வைகாசி மாசத்துல சூப்பரா இருக்கு டைமிங். அப்ப கரெக்டா பிளான் பண்ணா வெளிநாட்டை வேலை பார்க்கறதும் சரி, இங்க வேலை பார்க்கறது சரி, நல்லா உத்தியோகத்தை சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. அதே மாதிரி சொந்தமா தொழில் எல்லாமே லாபமா இருக்கும் பாருங்க.
எந்த ஒரு தொழில் பார்த்தாலும் சரி, இனிமே ஜாதகத்துல திசைய புத்தியையும் பார்த்துக்கிட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. தொழில லாபம் இனிமே வரும். லாபஸ்தான அதிபதி சூரிய பகவான் ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா 11ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவரு ரோஹிணி நட்சத்திரத்துல இறங்குறாரு. யாரு? சூரிய பகவான் லாபஸ்தான அதிபதி. சுக்கிரனும் ரோஹிணில போயிட்டாருன்னா இங்க தொழிலு பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகுறோம். அப்ப தொழில் பண்றக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கோ அந்த கிரக தசா வரும்போது கண்டிப்பா தொழில பண்ணா நல்ல லாபம் இந்த டைம்ல சூப்பரா இருக்கும். விட்ட தொழிலை பிடிக்கலாம். மெயினா திருமண வாழ்க்கையில உள்ள கலகம் நீங்க போதுங்க. நிறைய பேருக்கு திருமண பிரச்சனை வராது. 19ஆம் தேதி மட்டும் இங்க பிரச்சனையா வைக்கிறார். வைகாசி 10 மட்டும் பாருங்க, திருமணத்துல நிறைய பேருக்கு தடை இருந்துச்சு. ஒன்னும் நண்பர்கள் எதிரியா மாயிட்டான், இல்ல திருமண வாழ்க்கை எதிரி, எல்லாமே 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க சூப்பரா இருக்கும். திருமணம் பேசுறவங்க பேசுவீங்க, கண்டிப்பா திருமணம் முடிஞ்சிடும். இந்த வைகாசி பிறந்த உடனே திருமணம் பேச ஆரம்பிச்சிருவாங்க. முதல் திருமணம் சரி, இல்ல இரண்டாவது திருமணம் சரி, ரெண்டுமே யோகம் இருக்கும். ஏன் இரண்டாவது திருமணத்துக்கு நம்ம இங்க போறோம்னா 11ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனை தொடுறாரு. யார்? உங்க ராசி அதிபதியை தொடுறாரு. அப்ப இரண்டாவது திருமணம் அனுகூலமா வருது. காதல் திருமணம் சக்சஸ் ஆகுது, இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகுது. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க. இது எல்லா யோகமும் இருக்கு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும், கவலையே பட வேணாம். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு அமைச்சு கொடுக்குறாரு. இந்த காலகட்டம் நிறைய வெளிநாடு வெளியூர் பயணம் நிறைய பேர் போவாங்க. ஒரு பயணங்கள் நிறைய மேற்கொள்ள போறீங்க. 8ஆம் போனா அலைச்சல் இருக்கும். அலைச்சல் இருந்தாலும் அனுகூலம் வருமானம் கண்டிப்பா இருக்கும். ஒரு குழப்பம் இருக்கும், வேற ஒண்ணும் கிடையாது. துளாசி ஒரு குழப்பம் குழம்பிடுவாங்க, இது பண்ணலாமா வேண்டாமா சொல்லி மனசுக்குள்ள ஒரு குழப்பம், ஒரு தடுமாற்றத்துல இருக்காங்க. இனிமே எல்லாமே வெற்றியா மாறப்போகுது. அதே மாதிரி பிறகு உங்களுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே நல்லா இருக்கும். நான் வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், இல்ல வாகனத்தை மாத்தணும், இல்ல இடத்த மாத்தணும், பூமி மாத்தணும், கண்டிப்பா மாத்திக்கலாம். சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன் நல்லா இருக்குன்னா குரு உங்களுக்கு 8ஆம் பாதத்துல, சனி வந்து குருவோட சாரத்துல போறாரு. ஏன்னா அவர் தான் வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே கொடுக்கக்கூடிய கிரகம். அப்ப இங்க வீடு கட்டுற யோகம் வருது. நல்ல டைமை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டுமே, அது திருமணத்தை வழக்கா இருந்தாலும் சரி, இடத்து பூமியில வழக்கா இருந்தாலும் எல்லா வழக்குக்குமே ஒரு முடிவு உண்டு. இப்ப படிக்கக்கூடிய படிப்புகள் எல்லாம் டாப்பா கொண்டு போயிருவாரு. மாணவ மொழியில அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா, திடீர்னு வேலை கிடைக்கும், வேற ஒன்றும் கிடையாது. ஏன் இங்க திடீர்னு இருக்கும்? 8ஆம் முதல்ல சூரியன் இருக்காருங்க, அப்ப திடீர்னு வேலை கிடைக்கும். இல்ல திடீர்னு உயர் பதவி போயிருவீங்க, இல்ல வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் உயர் பதவி போவீங்க, இங்கே வேலை பார்க்கணும் உயர் பதவி கண்டிப்பா இருக்குது. இப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே உண்டு. அரசியல்வாதி எல்லாமே ஜெயிப்பாங்க. இனிமே ஜெயிக்கக்கூடிய டைம் வருது. அரசியல்வாதி எது எடுத்தாலும் சரி, இனிமே எல்லாமே வெற்றியா கொண்டு போகும். அரசியல்வாதி எந்த காரியம் எடுத்தாலும் நல்ல ஒரு மாற்றம், லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். பெண்களுக்கு எந்த காரியம் எடுத்தாலும் வெற்றி தாங்க இனிமே. பெண்கள் பாருங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ், மெக்கானிக்கல், அடுத்து share marketing, commission agency, computer சம்மந்தப்பட்ட படிப்பு எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி யோகம், திடீர் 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 யோகம் வெளிநாட்டில் உள்ளவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கு. இப்ப எடுக்கணும் வெளிநாட்டு யோகத்தை, லாட்ரி யோகத்தை. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. துளாராசிக்காரங்க 8ஆம் பாவத்துல சுக்கிரன் இருந்தாவே இங்க மறைமுக வருமானம் சொன்னல, மறைமுக கற்பனை கொடுத்து லாபத்தை கொடுப்பாருன்னு கண்டிப்பா உங்களுக்கு இருக்குது.
அப்ப கண்டிப்பா பயன்படுத்துங்க, வெற்றி நிச்சயம். மருத்துவ ஃபீல்டு சூப்பரா இருக்கும். Commission agency, share marketing, chemical field எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவாரு. இப்ப நம்ம நட்சத்திர பலன்களை போவோம். இதுல முதல் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். இதுலயுமே கொஞ்சம் கோபங்கள் இருக்கும். கோபம் இருந்தாலும் நல்ல குணம் இருக்கும். அதான் சித்திரை நட்சத்திரம். எதுவுமே பட்டாசு மாதிரி விட்டு எந்த வேலை கொடுத்தாலும் சீக்கிரம் போய் பார்க்கணும். அதான் அவருடைய மைண்ட் செட்டா இருக்கும். அது அப்படியே மனசுல போட்டு உழப்பிக்கிட்டே இருப்பாரு. ரொம்ப ஒரு குழப்பத்திலே இருப்பார் இவர். ஆனா குடும்பத்து மேல, மனைவி மேல, நண்பர்கள் மேல, பழக்க வழக்கம் மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய நபரா இருப்பாருங்க. சித்திரை பிறந்துட்டா எப்போதும் வருமானம் வருமானம் இன்கம் எல்லாமே இருக்கும். நிறைய பேர் பாருங்க, போலீஸு, ராணுவத்துறை, அடுத்து பார்த்தோன்னா மெக்கானிக்கலு, கட்டிடத்துறை, ஒரு யூனிஃபார்ம் போகக்கூடிய போட்டு வேலை பார்க்கக்கூடிய கெப்பாசிட்டி, ஒரு தைரியமான வேலை, எந்த வந்தாலும் ஒரு தைரியமான வேலை, ஒரு ஆயுதம் ஏந்த வேலை எல்லாமே இவங்க இருப்பாங்க. இவங்க எல்லாமே டைம் சூப்பரா இருக்கு பாருங்க. இப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்கு. வீடு உத்தியோகம், இடத்துல பூமி நல்லா அனுகூலமா இருக்கு. கடன் வாங்கி வீடு கட்ட போறீங்க, வண்டி வாங்க போறீங்க, வாகனம் வாங்க போறீங்க. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் கொஞ்சம் ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. இது மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. 10ஆம் தேதி மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாரு சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு எதிரி, பகை, பிரச்சனை, ஒரு வழக்கு ஏதாச்சும் ஒரு உணர்ந்து காட்டுவார். அப்ப இதுல கொஞ்சம் கவனமா இருங்க டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்துல. மற்றபடி திருமணம் பேசுவீங்க. 10ஆம் தேதிக்கு அப்புறம் திருமணம் கண்டிப்பா நிறைய நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே அனுகூலமா இருக்கும். படிப்பு கல்வி நல்லா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதும் தைரியம் எழுதுங்க. அரசாங்க வேலை கண்டிப்பா உண்டு. அரசு மூலம் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது. இந்த எந்த ஒரு முயற்சி இடத்துலயுமே உங்களுக்கு பக்கம் ஒரு வெற்றியான ஒரு நேரம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது பாத்துங்க. சித்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான நேரம் ஆகுது. அடுத்த சுவாதியில பிறந்தவங்க எப்படிப்பட்ட எதிரியாக ஜெயிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இனிமே வந்துடும். நீசமான ஒரு புதனுடைய கால்கள் ராகு போனார், இனிமே போக மாட்டாரு. உங்களுக்கு 18ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க இன்னும் சூப்பரா இருக்கும் பாருங்க. பிடிச்ச உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்க போகுது. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி பிரச்சனை இப்ப சரியாகும் பாருங்க. திருமண வாழ்க்கை பிரச்சனை கிடையாது இனிமே. தொழில் நல்லா இருக்கும். தந்தையோட சொத்து, தாயோட சொத்து, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவாரு. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, இடத்த மாத்துறது, கெமிக்கல் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர் எல்லாமே சூப்பரா இருக்கு. கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்குது. தொழில ஒரு இடமாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே தேடி வருது இனிமே. இனிமே எந்த ஒரு தடையும் இல்லை. நிறைய உடம்பு பிரச்சனை, மருத்துவ செலவு, மருத்துவ இனிமே இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க இந்த சுவாதினத்துல பிறந்தவங்க. அடுத்து விசாகனத்துல பிறந்தவங்க இதுலயுமே பொறுமையான குணம் இருக்கும். எப்படி இருப்பாங்க? ரொம்ப பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம் எல்லாமே விசாகத்துல பிறந்தா கண்டிப்பா இருப்பீங்க. இனிமே எல்லா டைமும் உங்களுக்கு வெற்றியா வருது விசாகத்துல பிறந்தவங்களுக்கு. கெட்டவர் கெட்டிடம் கெட்டிடம் ராஜயோகம்னு சொல்லுவாங்கல்ல, உங்களுக்கு 8ஆம் பாதத்துல குரு போனாலும் என் மறைமுக வருமானம் நான் சொன்னல, உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வேலை செய்யும். எதிர்பாராத ஒரு மாற்றம் வாழ்க்கையில, சந்திக்காத சந்திப்பீங்க, சரித்திர சாதனை படைப்பீங்க. உங்களுக்கு இனிமே வரக்கூடிய எதிர்காலங்கள், குடும்பம், வருமானம், இன்கம் எல்லாமே நல்லா இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளி எல்லாம் ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நகை, பணம், வீடு, வண்டி, வாகனம் இதையும் வாங்குற யோகம் வருது. பெருங்கொண்ட பணம், வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஈடுபாடு நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே யோகத்தை கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி சூப்பரா யோகத்தை கொடுத்துருவார். கணவனுடைய ஒற்றுமை நல்லா இருக்கும். தொழில ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. வெளிநாடு வெளியூர் யோகத்தை கொடுப்பாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். வரக்கூடிய வைகாசி மாத பலன் துளாராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.